உபரி நீர் திட்டத்தில் கொளத்தூர் மற்றும் மேச்சேரியில் உள்ள ஏரிகள் நிரப்பப்படுமா என மேட்டூர் சட்டப்பேரவை உறுப்பினர் சதாசிவம் கேள்வி எழுப்பினார். சட்டப்பேரவையில் இன்று கேள்வி பதில் நேரத்தில் பேசிய பா.ம.க மேட்டூர் சட்டப்பேரவை உறுப்பினர் சதாசிவம், நீர்வளத்துறை அமைச்சர் மேட்டூர் அணையில் தண்ணீர் திறக்க வந்திருந்த போது கொளத்தூர் ஒன்றியத்தில் மூன்று ஏரியையும் உபரி நீர் திட்டத்தில் மேச்சேரியில் மூன்று ஏரியையும் நிரப்பி விவசாய மக்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்துவதாக உறுதியளித்ததாக கூறினார். இதனை அமைச்சர் நிறைவேற்றி தருவாரா என கேள்வி எழுப்பினார்.
நம்மளுடைய நீர்வளத்துறை அமைச்சர் மேட்டூர்ல பெரிய அணை இருக்குது, அவரு நல்லா அறிவார்கள். அவர் மேட்டூருக்கு தண்ணி திறந்து வரும்போது கொளத்தூர் ஒன்றியத்துக்கு மூன்று ஏரியும் உபரிநீர் திட்டத்தில் மேச்சேரிக்கு மூன்று ஏரியும் இந்த ஆண்டு நிரப்பி இந்த விவசாய மக்களுக்கு வாழ்வாதாரம் உறுத்துவேன் என்று மேட்டூரில் எங்களுக்கு உத்தரவாதம் அளித்தார். அதை நிறைவேற்றி கொடுப்பாரா என்று நம் மாண்புமிகு பேரவைத் தலைவர் வாரிய மூத்த அமைச்சரை அன்போடு பண்போடும் பாசத்தோடும் கேட்டுக்கொள்கிறேன்.
இதற்கு பதிலளித்த நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன், ஏரிகளில் உபரி நீரை நிரப்புவது தொடர்பாக அரசு நடவடிக்கை எடுத்து வருவதாக தெரிவித்தார்.